இன்றைய பிரார்த்தனை. குறுகிய சிலுவை பாதை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதல் நிலை. இயேசுவை சாவுக்குத் தீர்ப்பிடுகிறார்கள். அன்புள்ள இயேசுவே, நான் பிறர் மீது அவதூறான வார்த்தைகள் பேசாமல், எவரையும் தவறாக மதிப்பிடாமல், எப்போதும் உண்மையை பேசி நல்ல செயற்பாடுகளை செய்ய உதவி புரியுங்கள். இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையை சுமத்துகிறார்கள். அன்பு இயேசுவே, எங்கள் அருள்வாழ்வில் ஆன்ம வாழ்வில் மற்றவர்களுக்கு சுமைகளாக இல்லாமல் சுகம் தருபவர்களாக செயல்படவும், நாங்கள் சந்திக்கின்ற துன்பங்களை வேதனைகளை சவால்களாக ஏற்று வாழ அருள்தாரும். மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். இயேசுவே, எனது பாவச்சுமைகள், கொடூரச் செயல்கள், அன்பற்ற இரக்கமற்ற தன்மைகள் உமக்கு இன்னும் அதிகமான வேதனையைத்தானே தருகின்றன. நான் இனி மனம் மாறி உம் துணையுடன் எழுந்து நடக்க அருள்தாரும். நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார். அன்பு இயேசுவே, எங்கள் குடும்பங்களில் நாங்கள் பல நேரங்களில் தாயின் உண்மையான அன்பை உணராது அவமரியாதையாக அன்பின்றி பாசமின்றி நடத்தியிருக்கிறோம். எங்களது தாயின் உண்மையான அன்பை புரிந்து கொண்டு வாழ எங்களுக்கு அருள்தாரும். ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். இயேசுவே, எத்தனையோ சூழ்நிலைகளில் மற்றவர்கள் உதவியை மட்டுமே நான் எதிர்பார்த்து வாழ்ந்திருக்கிறேன். மற்றவர்கள் துன்பப்படும் போதும் கூட பார்த்து சந்தோஷம்தான் அடைந்திருக்கிறேன். பிறரது துன்பத்தில் உதவக்கூடிய மனித மாண்புடன் வாழும் நல்ல உள்ளத்தை தாரும். ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறாள். இயேசுவே, பிறரது துன்ப துயரங்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் நல் மனதை தாரும். ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். எனக்காக பாடுபட்ட இயேசுவே, பாவத்தை மீண்டும் செய்யாமல் உறுதியான மனதை நமக்கு அருளுங்கள். எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். தன்னலம் பாராது பிறர் நலம் நோக்கவும் துன்புறுவோருக்கு ஆறுதல் கூறவும் எங்களுக்கு நல்மனத்தை தந்தருளும்.
ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். வாழ்வில் வரும் சோதனைகளைக் கண்டு வாழ்ந்தும் பயனில்லை என்ற நிலைக்கும் சென்றுவிடுகிறோம். உமது அருளில் நம்பிக்கை கொண்டு சோதனைகளையும் சாதனைகளாக மாற்ற எமக்கு அருள்தாரும். பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். எங்களது துன்பத்திலும் சோதனையிலும் நாங்கள் விசுவாசத்தை இழந்துவிடாது பொறுமையுடன் உம்முடன் நடக்க அருள்தாரும். பதினொன்றாம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். அவமானச் சின்னமாகிய சிலுவையை நீர் மீட்பின் கருவியாக்கியது போல நாங்களும் எங்கள் துன்ப துயரங்களை உம் சிலுவையோடு இணைத்து உம் மீட்பின் பலன்களை இடைவிடாது துதித்து அனுபவித்திட எங்களுக்கு அருள்வீராக. பனிரெண்டாம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர்விடுகிறார். நாங்கள் கடவுளின் திருவுளத்தை இறுதிவரை நிலைத்து நின்று நிறைவேற்றிட அருள்தாரும். பதிமூன்றாம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில் அன்பு காட்டி அக்கறை கொண்டு உண்மையான குடும்ப வாழ்வில் வளரும் நல்லுள்ளத்தை தாரும். பதினான்காம் நிலை. இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். நீர் புத்துயிர் பெற்று எழுந்தது போல எங்களுக்கும் ஆன்மீக வாழ்வு அளித்து புதிய மனிதர்களாக வாழ நீர் வழி செய்வீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசுரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக்கடவது. ஆமென்.